அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமா தர்மஸ்தலாவினுடைய வழக்கே வேறு பக்கமா இப்போ திரும்பி இருக்கு. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை சத்தியமா நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் முகமூடி மனிதனாக இருந்த அவருடைய பெயர் c n chinnayya. அவர் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறதோட அவரோட புகைப்படமும் இப்போ வெளியாயிருக்கு. இது கூடவே இன்னொரு அதிர்ச்சி மிக்க செய்தி என்னன்னா, சுஜாதா பட்டுன்னு சொல்லக்கூடிய அனன்யா பட்டினுடைய அம்மா அப்படின்னு வந்தாங்க இல்லையா, அவர்களுடைய பொண்ணு அனன்யா பட்டே கிடையாதான். அனன்யா பட் அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்கான்னு இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருச்சு. sujatha bhat அவர்களே அவருடைய வாயால வாக்கு மூலமே கொடுத்திருக்காங்க, பகிரங்கமா ஊடகங்கள் முன்னாடியே. இது போக சுஜாதா பட்டும் இந்த முகமூடி மனிதனா இருந்த c n chinnayya அவர்களும் சேர்ந்து டெல்லி பயணிச்சதுக்கான ஆதாரங்கள்லாம் இப்போ கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா தலையே சுத்துது. இது வரைக்கும் இந்த வழக்குல வந்து பேசிட்டு இருந்த விஷயத்துக்கும் இப்போ வெளியான விஷயத்துக்கும் அவ்வளோ வந்து கான்ட்ரடிக்டா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இந்த வழக்குல இன்னும் பல பெரும் புள்ளிகள் வந்து இப்போ உள்ள வர்றதுக்கு வந்து இருக்காங்க. விலாவரியா தெளிவா இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பேசுவோம்.
ಅನನ್ಯ ಭಟ್ ಅನ್ನೋರು ಇದ್ದಾರಾ ಇಲ್ವಾ? ಅವ್ರು ನಿಜವಾಗ್ಲೂ ನಿಮ್ಮ ಮಗಳೇನಾ?
ಅನನ್ಯ ಭಟ್ಟು ನನ್ನ ಮಗಳಲ್ಲ.
ಅನನ್ಯ ಭಟ್ ನಿಮ್ಮ ಮಗಳಲ್ಲ?
ನನ್ನ ಮಗಳಲ್ಲ.
ಅನನ್ಯ ಭಟ್ ಸು ನನ್ನ ಮಗಳಲ್ಲ ಅಂತ sujatha bhat ಅವರು ರಿಪಬ್ಲಿಕ್ ಕನ್ನಡ ಸ್ಟುಡಿಯೋದಲ್ಲಿ ಕುತ್ಕೊಂಡು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், தர்மஸ்தலாவில் ஒரு பதிமூணு இடத்த இந்த முகமூடி அணிந்த மனிதர் வந்து ஆரம்பத்தில் கை காட்டியிருந்தாரு. அங்கே ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு தான் தோண்டுதல் பணிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதற்கு அடிப்படையாக அமைஞ்ச விஷயம் அப்படிங்கிறது, இந்த முகமூடி மனிதன் ஒரு கருப்பு பையில கொண்டு வந்த ஒரு மண்டை ஓடு. ஜூலை மூன்றாம் தேதி நேரடியாக எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு நான் வந்து ஒரு பிணங்களெல்லாம் புதைச்சிருக்கேன், அங்கேருந்து ஒரு பிணத்தை தோண்டி நான் மண்டை ஓடு எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு கொண்டு காட்டுறாரு. போலீஸ்லாம் அதிர்ந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜூலை பதினொன்னே மறுபடியும் அந்த மண்டையை ஓட்டை நீதிமன்றத்திலையும் கொண்டு போய் காட்டுறாரு ஜட்ஜு முன்னாடியே. அதனால தான் அந்த வழக்கில் வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தோண்டுதல் பணிகள்லாம் உத்தரவிட்டிருந்தாங்க. எல்லா இடங்களையும் தோன்றணும்னு சொல்லி எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னன்னா, அந்த மண்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெண்ணினுடைய மண்டை ஓடுன்னு சொல்லி தான் இவர் கொண்டு வந்தார். ஆனால் உண்மையிலே அது வந்து ஒரு ஆணினுடைய மண்டை ஓடு அப்படின்னு இப்போ ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கதா சொல்றாங்க. கூடவே இவர் அதை தோண்டி எடுக்கல, லேப்ல அதை வந்து அசம்பிள் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் பிரபல ஊடகங்கள் சொல்றாங்க. சொல்லப்போனா இப்போ அவரை கைது வேற பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் வந்து கஸ்டடியில் எடுத்திருக்காங்க அடுத்த ஒரு பத்து நாளைக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் அண்ட் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிச்சார் அப்படிங்கிற அடிப்படையில். அது என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, சௌஜன்யாவினுடைய வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதினேழு வயது பெண் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த சம்பவம், நாடு முழுக்க பேசப்பட்ட சம்பவம். அதை பத்தி இவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது, நீங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்கே தானே இருந்தீங்க, அப்போ சௌஜன்யாவுடைய வழக்கு நடந்தப்போ நீங்க அங்கே இருந்திருக்கீங்க அப்படிங்கும்போது சௌஜன்யாவுடைய பிணத்தை நீங்க தான் புதைச்சிங்களான்னு கேட்கும்போது ஆரம்பத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆமான்னு சொல்லிட்டு பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்காரு. இப்படிலாம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலத்துக்கு மேலே விசாரிக்கும் போதே இவருக்கு பேசுறது வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா இருக்குன்னு சொல்லி அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதற்கு இப்போ நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கு. அடுத்த பத்து நாள் அவர் சிறையில தான் இருப்பார். இப்போ போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறார். இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி அதிகாரிகளோட கஸ்டடியெல்லாம் காலையில சாயங்காலம் வரைக்கும் இருப்பாரு. அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள் வந்து அவரை கூட்டிட்டு போயிருவாங்க. அவர் எங்க இருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்ஐடி அதிகாரிகளை தாண்டி ஸ்டேட்டா போலீஸோட கஸ்டடிக்கே அவர் வந்து போயிட்டார். சரி, இப்போ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கே, உண்மையிலே இந்த முகமூடி மனிதன் யார் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, இந்த c n chinnayya அப்படிங்கிற நபர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர். சத்தியமங்கலம் அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இலங்கையினுடைய அகதிகள் முகாம்னு இருக்கும் இல்லையா, அங்கிருந்து வந்தவர் அப்படிங்கிற தகவல் இப்போ தெரிய வந்திருக்கு. சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து நேரடி அதிகாரிகள் வந்து இங்கேயே வந்து அவர் இருந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணும்போது அங்கே ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருந்திருக்கதாகவும் சொல்லப்படுது. அவரை பற்றி சொல்லும்போது அவர் இதற்கு முன்னாடியே வந்து கிறிஸ்தவ அமைப்புகளில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு தொடர்பை வச்சுட்டு இவர் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு மதமாற்ற கும்பலினுடைய சதித்திட்டத்தால் தான் தர்மஸ்தலா போன்ற ஒரு கோவிலுக்கு எதிராக செயலாற்ற வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய நரேட்டிவே வந்து போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக கர்நாடகாவில் உள்ள எல்லா ஊடகங்களும் இப்போ இதுதான் வந்து ஃபிளாஷ் நியூஸாக போயிட்டு இருக்கு. இது எப்படின்னா ஒரு ஒரு அரசியல் கட்சிகளும் அவங்களோட அஜெண்டாக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இப்போ இவரே வந்து இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத காவல்துறை கண்டுபிடிச்சதுனால இது மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு சிக்கல்னு சொல்லலாம். இதில் தொடர்புடைய நபர்கள் சென்னையிலும் இருக்காங்க, டெல்லியிலும் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே தர்மஸ்தலால மர்மமான முறையில் தன்னோட பொண்ணு காணாம போச்சுன்னு சொன்ன அனன்யா பட் அப்படிங்கிற பொண்ணு காணாம போச்சுன்னு சொன்னா sujatha bhat அவங்க, அதற்கப்புறமா வந்து இந்த முகமூடி மனிதன் இவர் கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் டெல்லி வந்து பயணிச்சிருக்காங்க. அங்க போயிட்டு ஒரு பிரபல அரசியல்வாதி மற்றும் வழக்கறிஞரை சந்திச்சு வந்திருக்கிறதா ஒரு செய்தி. இது உண்மை அப்படின்னாக்க ஒட்டுமொத்தமா இதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. இது உண்மை அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த அலிகேஷன், இந்த ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி இவர் சொன்ன கை காட்டின இடங்கள்ல வந்து ஆறாவது இடம், அப்புறம் வந்து பதினோரு இடத்துல ஏ அப்படிங்கிற பொசிஷன், இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச எலும்புக்கூடுகள்ல அது எல்லாமே வந்து ஆண்களினுடைய எலும்புக்கூடுகள் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தோம். முதுகுத்தண்டா இருக்கட்டும், ஆறாவது இடத்துல கிடைச்ச எலும்புகளாக இருக்கட்டும், எல்லாமே ஆண்களுடையது. அப்போ இவர் சொல்ற அலிகேஷனை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வரல. ஸோ அந்த ரிப்போர்ட் வரும்போது தான் முழுமையாக தெரியும். இருந்தாலும் இவர் வந்து நீதிபதி முன்னாடியே போயிட்டு ஒரு எலும்பு கூட காட்டினார் இல்லையா, அதுவே வந்து ஆணினுடைய எலும்பு கூடு அப்படின்னா இங்க ஒட்டுமொத்தமா அவருடைய ஆரம்ப புள்ளியே தப்பா ஆரம்பிக்குதுங்கிறது நமக்கு புரிய வருது. இது இன்னும் வந்து லீகலாக அவர்கள் டிக்ளேர் பண்ணல, நமக்கு பண்ணும்போது தான் முழு விவரம் தெரியும். இதுல வந்து எனக்கு அதிர்ச்சியே இந்த முகமூடி மனிதனை கைது பண்ணது கூட இல்லைங்க. அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட அம்மா நான் தான் சொல்லி சுஜாதா பட் சொன்னாங்க இல்லையா, அந்த அம்மா பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ அவங்களே சொல்றாங்க. ஸோ அனன்யா பட் என் பொண்ணே கிடையாது, அது அரவிந்த் மற்றும் விமலா பட் அப்படிங்கிற தம்பதிகளினுடைய பொண்ணு. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேயே எங்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். இப்படி வந்து நான் வந்து மங்களூர்ல ஒரு பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்துருக்கும் போது இந்த தம்பதிகள் என்னை பார்த்தாங்க. நான் ஆதரவு இல்லாதவன் தெரிஞ்சுக்கிட்டு என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அன்னையிலிருந்து நான் அவங்க வீட்டில் ஒரு பார்ட் ஆஃப் the மெம்பரா நான் இருந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்புறம் திருப்பி நான் வெளியே போயிட்டேன் வளர்ந்ததுக்கு அப்புறம். இருந்தாலும் அப்படிதான் எனக்கு அந்த குடும்பத்தை தெரியும், அப்படிதான் அனன்யான்றவங்க நான் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டேன், மற்றபடி என் பொண்ணு கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை அவங்க இப்போ சொல்லியிருக்கவே கூடாது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அது ஒட்டுமொத்தமா அவங்க சொன்ன கதையே போய் அனன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்ததுக்கான ஆதாரமே இல்லை அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு பெரிய விவாத பொருளை மாறி இருக்கு. இல்லை இன்னொன்று என்னன்னா, எஸ்ஐடி அதிகாரிகள் நேரடியாக சுஜாதா பட் வீட்டுக்கே போயிட்டாங்க.
வீட்டுக்கு போகும்போது அவர்கள் வந்து சோதனை பண்ணவே விட மாட்டாங்க sujatha bhat. இவர்கள் வந்து வீட்டுக்குள்ள போகும்போதே இதுக்கு மேல நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு அவர்கள் மிரட்டுறாங்க. அதையும் பாருங்க.
ನನ್ನ ನಾನು ಮನೆ ಖಾಲಿ ಮಾಡ್ಬೇಕಾಗುತ್ತೆ. ನಾನು ಬೀದಿಲಿ ನಿಲ್ಬೇಕಾ ಹೇಳಿ ನಿಮ್ಗೆ? ನಾನು ಬೀದಿಲಿ ನಿಲ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ಇಲ್ಲ, ನಾನು ಇವಾಗ ಸುಸೈಡ್ ಮಾಡ್ಕೊಳ್ತೀನಿ. ಇದೇ ಪೊಲೀಸ್ ಮುಂದೆ ಬನ್ನಿ.
இப்போ அடுத்ததாக வந்து சுஜாதா பட்டையும் வந்து இப்போ கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாக இந்த வழக்கில் இப்படி ஒரு TWIST நடக்கும் அப்படின்ட்டு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு கோவிலுக்கு எதிராக திட்டமிட்டு சிலர் பண்ணிய சதிகள்னு சொன்னாலும் இதில் வந்து நான் இந்த விஷயத்தில் பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய குழப்பத்துக்கு தான் உள்ள இருக்குன்னு சொல்லலாம். பார்த்த உடனே இது இப்படி பொய்யா இருக்காதே, அப்போ இதுக்கு இன்னொரு பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும், அது என்னன்னு தேடி பார்க்கலான்னு பார்க்கும்போது போலீஸே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இவர் வந்து இது மாதிரி பிறல் சாட்சி சொன்னார் அப்படிங்கிறதையும், இன்னொன்று அனன்யா பட்டினுடைய அம்மான்னு சொல்லிட்டு sujatha bhat பேசுறதை நம்மளே கேட்க முடியுது, வீடியோவில் நம்மளே பார்க்கணும். அதுக்கு மேலே எப்படி அவங்க டிஃபெண்ட் பண்ண முடியும்? வாய்ப்பே இல்லை, அது தப்பு தான். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த தர்மஸ்தலா வழக்கு அப்படிங்கிறது நீர்த்து போகுமா அப்படின்னா இதற்கப்புறம் இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி வீரியமாக வந்து விசாரணை நடக்காது. ஆனால் இதில் வந்து முழுக்க முழுக்க பொய்க்கதைகள் மட்டும்தான் சுமத்தப்பட்டிருக்கானா? அப்படி கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து சௌஜன்யாங்கிற பொண்ணு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது உண்மை, இன்னும் அவருக்கு வந்து தண்டனை கிடைக்கல அப்படிங்கிறது உண்மை. இந்த அனன்யாங்கிறது இப்போ ரெக்கார்டிங்ல வந்து இல்லவே இல்லை அப்படி ஒருத்தங்கிறத சொல்றாங்க. இருந்தாலும் சௌஜன்யா அப்படிங்கிறது அனைவருக்கும் அறிஞ்ச ஒன்று செய்திதான் அது. அப்போ அவர்களுக்கு நீதி கிடைக்கல அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து மகேஷ் ஷெட்டி அப்படிங்கிற நபர் முன் வச்ச குற்றச்சாட்டுகள்ன்றது, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே வந்து இதே மாதிரி கொலை செய்யப்பட்ட பத்மலதா அப்படிங்கிற பெண்ணினுடைய உறவினர்கள் இந்திராணி போன்றவர்கள்லாம் சொன்னது, இதெல்லாமே வந்து இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் அலைவாக தான் இருக்கு. அவர்கள் வந்து பொய் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த வழக்கை வந்து மிகப்பெரிய அளவுல பிரபலப்படுத்திய இந்த நபர்கள் இவ்வளவு பெரிய பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிறத சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. இது நம்ம மட்டும் இல்லை, சரி, கிட்டத்தட்ட கர்நாடகா சட்டசபையே வந்து இந்த வழக்குல முழுமையாக அவர்கள் எதிர்க்கலாம் இல்லை. ஆளும் தரப்பு அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல எஸ்ஐடி அதிகாரிகளை நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், தர்மஸ்தலாவும் இங்கே முழு ஒத்துழைப்பு கொடுக்கும், இங்கே எந்த விதமான தடையும் கிடையாது விசாரணை பண்றதுக்குன்னு சொல்லி இதுல வந்து எப்படியாச்சும் நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒட்டுமொத்த மக்களும் நின்னதுனால எஸ்ஐடி அதிகாரிகளுடைய விசாரணையும் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. ஆனா இவருடைய இந்த ஒப்படைச்ச அந்த ஸ்கல் அப்படிங்கிறதே ஒரு போலியானதுன்னு தெரிய வரும்போது இந்த வழக்கை இப்போ ஒட்டுமொத்தமா திசை திரும்புது. இதுல எனக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே அந்த முகமூடி மனிதன் பொய் சொல்றாரு அப்படின்னா எப்படி அந்த பொய்யை எத்தனை நாளைக்கு அவரால் காப்பாற்றிட முடியும்? ஏன்னா ஒரு பதிமூணு இடத்த காட்டுறாரு, இந்த இடங்கள்ல தோண்டுங்கன்னு சொல்றாரு. ஆனா தோண்டும் போது அங்க வந்து இல்லை அப்படின்னு தெரிய வருது. அப்போ எப்படியும் வந்து மாட்டதானே போறாரு ஒரு கட்டத்துல. அப்புறம் எந்த நம்பிக்கையில அவர் பொய் சொல்லியிருப்பாரு? இல்ல இப்ப இன்னும் சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஃபேப்ரிகேட் பண்றாங்க, இப்போ வந்து கவர்மெண்ட் இந்த சிஸ்டமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் வந்து தப்பா ஃப்ரேம் பண்றாங்க. கிட்டத்தட்ட அனன்யா அவர்கள் இப்படி பேச வைக்கிறாங்க, இந்த முகமூடி மனிதன் இப்படி பேச வைக்கிறாங்க அழுத்தம் கொடுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி இருக்கு. ஆனா எதுவுமே வந்து ஆதாரபூர்வமா இல்லைங்கிறதுனால இதுதான் இது இப்படிதான் அப்படின்னு நம்ம பேச முடியல.
எப்படி இருந்தாலும் ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டை ஒருத்தர் முன் வச்சுட்டு ரொம்ப நாள் இருந்த முடியாது. ஏன்னா நீங்க குற்றம் சாட்டுறது அவ்வளோ பெரிய ஒரு என்டைட்டி, அவ்வளோ பெரிய ஒரு கோவில் நிர்வாகத்தை நிச்சயமா அவர்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கலாகவும் பவர்ஃபுல்லான ஒரு ஆள். உங்க பின்னாடி என்னதான் ஒரு அரசியல்வாதிகள் இருந்தாலும் அவர்கள் மறைமுகமாக தான் இருப்பாங்க. அவர்கள் நீங்க சொன்ன குற்றத்தை பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையா எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க, குற்றம் சாட்டிய நபர்களை சொல்றேன். அப்ப இந்த முகமூடி மனிதனா இருக்கட்டும், சுஜாதா அவர்களா இருக்கட்டும், எதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுகள் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் புரியல. ஒருவேளை இப்போ இன்னும் சில மக்கள் சொல்றாங்க இல்லையா, இல்ல அவர்கள் வச்ச குற்றச்சாட்டு உண்மைதான், இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக இது மாதிரி ஒரு நாடகம் நடக்குது, முகமூடி மனிதனை வந்து கைது பண்றது, அவர் சொல்றது பொய்ன்னு சொல்றது, அனன்யா பட்டினுடைய அம்மா sujatha bhat பேச வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லலாம். இருந்தாலும் நம்ம இன்டர்வியூல லைவ் ஸ்ட்ரீம்ல உட்காந்து அவர்கள் என் பொண்ணு அனன்யா இல்லைன்னு சொல்லும்போது நம்ம இதை நம்புறது, நம்ம பார்க்கறது தான் நம்ப முடியும். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணி யாராச்சும் இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த உண்மையை நம்ம பேசலாம். இப்போ வரைக்கும் இந்த வழக்குல ஒரு மெகா TWIST, இது வரைக்கும் நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிகேட்டடான விஷயம் மாதிரி தான் இவர்களினுடைய தரப்பு வாதங்களை கேட்கும்போது நமக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்குல அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது. இன்னும் வேற ஏதாச்சும் ஒரு மர்மத்தையோ இல்லை திருப்பங்களையோ தர்மஸ்தலா வழக்கு அடக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறதையும். நன்றி.